கங்கையின் பிரிவால் வேதனையிலிருந்த மன்னன் சந்தனு மீனவப் பெண் சத்யவதி மேல் காதல் கொள்கிறார். ஆனால் சத்யவதிக்கோ மன்னனை மணந்து கொள்வதில் சந்தேகம் இருந்தது. தனக்கும் சந்தனுவிற்கும் பிறக்கும் வாரிசுகள் அஸ்தினாபுர அரியணையை அலங்கரிக்க தகுதியற்றவர்கள் ஆகிவிடுவார்கள். கங்கையின் மைந்தன் தேவவிரதனுக்கும் அவனுடைய வழித்தோன்றல்களுக்குமே அரியணை சொந்தமாகிவிடும் என்றாள். இதனால் வேதனையிலிருந்த தந்தை சந்தனுவை பார்த்த தேவவிரதன் வாழ்நாள் முழுவதும் அஸ்தினாபுர அரியணையை காக்கும் சேவனாகவும் சாகும் வரை பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பேன் என்றும் புனித கங்கை நதிக்கரையில் சத்தியம் செய்கிறார். தன்னுடைய தந்தை சந்தனுவிடம் நான் நினைக்கும் நேரத்திலேயே எனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று ஒரு வரத்தையும் கேட்டார். மகனின் இச்செயலுக்கு வியந்து போன மன்னன் சந்தனு, அப்படியே ஆகட்டும் மகனே என்று வரத்தை வழங்கியதுடன், நீ இன்றிலிருந்து Bheesmar என்று அழைக்கப்படுவாய் என்றார். Bheesmar என்றால் முற்றும் துறந்து சபதத்தை வெல்பவன் என்று அர்த்தம்.